பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ஈஸ்வரி ரொம்பவே கோவமாக பாக்கியா கிட்ட, என்ன பாக்கியா, வீட்டில் நடக்கிற எதை பற்றியும் நீ கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிற, அப்படி நான் பேசுகிறத நீ கேட்குறியா இல்லையா அப்படின்னு கேட்க, நீங்கள் பேசுகிற எல்லாமே எனக்கு ரொம்ப தெளிவாக புரியுது. ஆனால் உங்கள் பையன் கோபி விஷயத்தில் நான் தலையிடவே கூடாதுன்னு தான் அமைதியாக என் வேலையை பார்த்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லை, கோபி வாழ்க்கையில் யார் இருந்தாலும் அவங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கவே கிடைக்காது. அதனால தான் கோபியை பிரிஞ்சு இப்போ நான் நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்கேன். அவரை பற்றியும் அவரோட மனைவி ராதிகாவை பற்றியும் நான் எதுக்கு கவலைப்படணும்? நீங்கள் பேசுகிறதெல்லாம் நான் எதுக்கு முதல்ல கேட்கணும்? எனக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க ரா பாக்கியா. அதுக்கு உடனே ஈஸ்வரியும், நீ ரொம்ப மாறிட்ட பாக்கியா, நீ இப்படி பேசுவேன்னு நான் நினைக்கவே இல்லை. என் பையன் கோபியை நினச்சி என்னால் தூங்க முடியல, ஒழுங்காக சாப்பிட முடியல, ஒவ்வொரு நாளும் மனசு வேதனையில் இருக்கேன். ஆனால் நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்க. ஏன்னா நீ ஹோட்டலோட ஓனராக இருக்கியே, உனக்கு கை நிறையா பணம் வருது, நல்லா சம்பாதிக்கிற, அந்த அது மட்டும்தான் நிம்மதி நினைக்கிற. அதனால வீட்டில் நடக்கிற பிரச்சனை உனக்கெல்லாம் பெருசாக பெருசாகவே தெரிய மாட்டேங்குது. என் மன வேதனை உனக்கெங்கே புரிய போகுது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே இங்கே பாக்கியாவும், தப்பு செஞ்சதெல்லாம் நீங்கள், உங்களால் தான் கோபி இப்போ மனசு வேதனைப்படுறாரு, கண் கலங்கி அழுகிறாரு, ராதிகாவை தேடி போய் அவமானப்பட்டு வந்து நிற்கிறாரு. ராதிகாவை கோபி பிரியறதுக்கு காரணமே நீங்கள் தானத்தை, செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி பேசுகிறீங்க. என்னவோ கோபியும் ராதிகாவும் பிரியறதுக்கு நான் தான் காரணன்ற மாதிரி பேசுனீங்க. இந்த வீட்டுக்கு ராதிகா வந்ததுக்கப்புறமா கோபி கூட சந்தோஷமாக அவங்க வாழ்றது பிடிக்காம ராதிகாவை முதல்ல வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு ராதிகாவை என்ன பேச்சு பேசுனீங்க, எவ்வளவோ அவமானப்படுத்துனீங்க. ஏன் மயுவை உங்களுக்கு பிடிக்காம மயுவை கோபி அப் கோ மயு கோபியை அப்பான்னு கூப்பிடக்கூடாதுன்னு என்னெல்லாம் சொன்னீங்க நீங்கள். அப்போ அவங்க மனசு எவ்வளோ வேதனைப்படும்னு நீங்கள் நினைக்கவே இல்லையே. அதனால தானே ராதிகா கோபியை பிரிஞ்சு போனது மட்டும் இல்லாமல் இனி கோபி கூட வாழவே வேண்டான்னு இப்படி ஒரு இப்படி ஒரு முடிவெடுத்திருக்காங்க. இப்போ ராதிகாவை நீங்கள் தப்பாக பேசுகிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. உங்கள் பையன் கோபி செஞ்சது பெரிய தப்பு. நீங்கள் துணையாக இருக்கீங்கன்ற தைரியத்திலையும் ராதிகா மேலே அக்கறையும் இல்லாமல் குடும்பத்து மேலே பொறுப்பும் இல்லாமல் கோபி ராதிகாவை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கவும் கூடாது. இந்த வீட்டுக்கு வந்த ராதிகாவை நீங்கள் மருமகளாக ஏற்றுக்கலனாலும் ராதிகாவையும் கோபியவும் பிரிக்கணும்னு என்னென்ன பேச்சு பேசுனீங்க. ராதிகா கோபிக்காக தான் இந்த வீட்டுக்கே வந்தாங்க. ஆனாலும் ராதிகாவையும் மயூவையும் ரொம்பவே அவமானப்படுத்தி தலை குனிய வச்சிங்களே. அப்போ அதெல்லாம் நீங்கள் செஞ்சது தேவையான ஒரு வேலை இல்லையே. ராதிகாவை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும் தானே அப்படியெல்லாம் செஞ்சீங்க. ஆனால் இப்போ கோபி மனசு வேதனைப்படுறதுக்கு காரணம் என்னவோ நான் நான் தான்ற மாதிரி பேசுகிறீங்க. எனக்கு இந்த வீட்டில் உள்ள எல்லார் மேலேயும் அக்கறை நிறையாவே இருக்குது கோபியை தவிர. ஏன்னா அவர் யாரோ, அவரை பற்றி நான் யோசிக்கவும் வேண்டாம், அவருக்கு நான் எந்த விதத்துலேயும் உதவி செய்யணுன்ற அவசியமும் எனக்கு இல்லை. மொத்தத்தில் கோபி இந்த வீட்டில் இருக்கிறதே எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அதை கூட புரிஞ்சுக்காம நான் கோபிக்கு சப்போர்ட் பண்ணலன்னு நீங்கள் கோவப்பட்டு பேசுகிறதுல எந்த விதமான நியாயமும் இல்லை அப்படின்னு ரொம்பவே கோவமாக ஈஸ்வரிக்கு பதில் சொல்கிறாங்க பாக்கியா. உடனே ஈஸ்வரி, என்ன பாக்கியா, எல்லா பிரச்சனையும் என்னால் தான் வருது, என் பையன் வாழ்க்கை இப்படி இருக்குன்னு அதுக்கு காரணமே நான் தான்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கியே. கோபிக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுத்தேன், அவன் தான் உன்னை பற்றி புரிஞ்சிக்கல. ஆனால் இப்போ கோபி மனசு மாறிட்டான், உன்னுடைய அருமை பெருமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டான். நீ எவ்வளோ பெரிய புத்திசாலி திறமைசாலின்றதை புரிஞ்சுக்கிட்டு கோபி உனக்கு எவ்வளோ உதவி செஞ்சான். ஆனால் கோபி இப்போ பெரிய பிரச்சனையில் இருக்கான், ராதிகாவால் அவமானப்பட்டு நிற்கிறான். அப்போ உனக்கு கோபி மேலே அக்கறை இல்லையா? கோபி எப்பயுமே நீ நல்லா இருக்கணும்னு மட்டும்தான் நினைக்கிறான். ஏதோ ஒரு சமயத்தில் தேவையில்லாமல் உனக்கு பிரச்சனை செஞ்சுட்டான். ஆனால் மனசு மாறின கோபி உன்னை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டான். ஆனால் கோபிக்கு ஒரு பிரச்சனைனா நீ உதவணும்னு நினைக்க மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. அதுக்குடனே பாக்கியாவும், அத்தை செஞ்ச பிரச்சனையெல்லாம் எவ்வளோ பெரிய பிரச்சனை தெரியுமா? உங்கள் பையன் நான் ஹோட்டல் நடத்தக்கூடாது, இந்த குடும்பத்தை நல்லபடியாக பார்த்துக்கக்கூடாது, எந்த ஒரு துணையும் இல்லாமல் நான் தனியாக நிற்கணும், அவர் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கணும்னு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தந்தார். ஆனால் அது எல்லா பிரச்சனையும் சமாளிக்க எவ்வளவோ பணம் எனக்கு செலவாச்சு. அதை பற்றிலாம் யோசிக்காமல் உங்கள் பையன் எனக்கு உதவி செஞ்சார்னா அந்த உதவிக்கு நான் பணத்தை அவருக்கு திருப்பி கொடுத்துட்டேன். அதே மாதிரி கோபி என் வீட்டில் தங்குறதுக்கும் பணத்தை வாங்கிட்டு தான் தங்க விட்டுருக்கேன். ஏன்னா கோபி எனக்கு யாரோ, அவர் இப்போ எனக்கு ஒன்றும் என் வீட்டுக்காரர் கிடையாது. அவருக்கு ஒரு பிரச்சனைனா நான் பக்க தொ பக்க பலமாகவும் துணையாகவும் இருக்கிறதுக்கு எனக்கு அப்படி ஒரு அவசியமும் இல்லை. அதனால் கோபியை பேசாமல் இங்கேருந்து அனுப்பிடுங்க. வேணும்னா கோபியை கூட்டிகிட்டு நீங்களும் கிளம்புங்க. ஆனால் கோபிக்கு நான் சப்போர்ட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க, அது என்றைக்கும் நடக்காது அப்படின்னு பாக்கியா ரொம்ப கோபமாக பேச அதுக்கு ஈஸ்வரி சொல்கிறாங்க, போதும் பாக்கியா, நீ கோபியை பற்றி இப்படியெல்லாம் பேசினாலும் கோபி உன் வீட்டுக்காரன்னு நீ நினைக்கலனாலும் இருபத்தஞ்சு வருஷம் கோபி கூட நீ வாழ்ந்திருக்க. உன் பசங்களோட அப்பா கோபி. அப்படி இருக்கும்போது கோபி இந்த வீட்டில் இருக்கிறது உனக்கு பிடிக்கலனாலும் உன் பசங்களுக்கு பிடிச்சிருக்கு. அதனால கோபி இந்த வீட்டில் தான் இருப்பான், யார் சொன்னாலும் வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டான். நீ வேணும்னா கோபியை புரிஞ்சுக்கோ. இன்னும் கொஞ்ச நாளையில ராதிகா வேண்டான்னு கோபியே ஒரு நல்ல முடிவெடுப்பான். அதுக்கப்புறமா நீயும் கோபியும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா எனக்கு சந்தோஷம் தானே. ராதிகாவுக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறியே, உன் ஃப்ரெண்டு ராதிகா கோபி நல்லா இருக்கணும்னு நினச்சிருந்தா இப்படி ஒரு வேலையை செஞ்சிருப்பாளா? கோபியை விட்டு பிரியணும்னு சொல்லி தேவையில்லாமல் என் பையன் கோபியோட மனசை அவ வேதனைப்படுத்திருப்பாளா? பாத்தியா, கோபி வ புது வீட்டுக்கு வர வேண்டான்னு சொன்னது மட்டும் இல்லாமல் கோபியை அவமானப்படுத்தி அனுப்புனது மட்டும் இல்லாமல் கோபி பேச்சை கேட்காம கோபி கிட்ட சொல்லாமல் எங்கேயோ கிளம்பி போயிருக்கா. இப்போ அந்த ராதிகா எங்கே இருக்கான்னு கூட ஏன் உன்கிட்ட கூட சொல்லலைல்ல உன் ஃப்ரெண்டு ராதிகா. இப்போ கூட அந்த ராதிகாவுக்கு கோபி மேலே உண்மையான பாசமே இல்லை. அப்படி பாசம் இருந்திருந்தா கோபியை விட்டு பிரியணும்னு அவள் நினச்சிருக்க மாட்டா. இதெல்லாம் பற்றி முன்னாடியே கோபி கிட்ட சொல்லி புரிய வச்சிருப்பா. ஆனால் இப்போ என் பையன் ராதிகா இல்லைன்னா வாழவே முடியாது அப்படின்னு மன வேதனைப்பட்டுட்டு இருக்கான். இப்பையும் என் பையன் கோபிக்கு தேவையில்லாத பிரச்சனையை தந்துட்டு இருக்கிறது அந்த ராதிகா தான். ஏன் அந்த ராதிகா கூட கோபி இருந்தப்பயே கோபியை நல்லபடியாக இந்த ராதிகா பார்த்துருந்துருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்காது. என் பையனும் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருக்க மாட்டான். அவன் எவ்வளோ பிரச்சனையில் இருக்கான். இப்போ அந்த ராதிகா பிரியணும்னு இந்த டிவோர்ஸ் எல்லாம் வேற செய்யணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காளே, அதனால தான் கோபியால் தாங்கிக்க முடியல. ராதிகா பிரியணும்னு முடிவெடுத்துட்டா பாக்கியா. இதில் ராதிகா எடுத்த முடிவு சரின்னு தான் எனக்கும் தோணுது. இப்போ என் பையன் இன்னும் கொஞ்ச நாளையில் ராதிகாவை மறந்துடுவான். தான் பசங்க தான் முக்கியம், பாக்கியா தான் முக்கியம்னு உன்னை கண்டிப்பாக ஏற்றுப்பான். அதனால நீ கொஞ்சம் இதெல்லாம் பேசுகிறத விட்டுட்டு கொஞ்ச நாள் பொறுமையா இரு. நீயும் கோபியும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா எவ்வளோ நல்லா இருக்கும். உன் பசங்களும் சந்தோஷப்படுவாங்க, நானும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இப்படியெல்லாம் நடக்காதான்னு நான் காத்துட்ருக்கேன் பாக்கியா. அதனால் இனி ராதிகாவை பற்றி பேச வேண்டாம். நான் ஒன்றும் கோபியை ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கல. நாங்கள் ஒன்றும் இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கல. கோபி உன் கூட தான் சந்தோஷமாக வாழணும்னு நான் எதிர்பார்க்குறேன். ராதிகா இடையில வந்தவ, அதனால தான் இடையிலேயே பிரிஞ்சு போயிட்டா, கோபி மேலே பாசம் இல்லாமல். ஆனால் நீ அப்படி இல்லை. இங்கே கோபி எவ்வளவோ பிரச்சனை செஞ்சாலும் கோபி முடியலன்னு உனக்கு ஃபோன் பண்ண உடனே கோபியை ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்து அவனை நல்லபடியாக கண்முழிக்க வச்சதே நீதானே. அதனால கண்டிப்பாக கோபியும் உன்னை ஏற்றுப்பான். நீயும் மனசு மாறி கோபி செஞ்ச பிரச்சனையெல்லாம் மறந்து இனி கோபி உன் கூட நல்லபடியாக வாழ்வான் அப்படின்ற நம்பிக்கையில் நீயும் கோபியை ஏற்றுக்கணும். இதுதான் என்னுடைய ஆசை. இந்த அத்தை இப்படி சொல்கிறேனேன்னு நீ என்னை பற்றி தப்பாக நினச்சாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என் பையன் கோபியும் என் மருமக பாக்கியாவும் நிம்மதியாக ஒத்துமையாக வாழணுன்றது மட்டும்தான் என்னுடைய எண்ணம். நான் சொல்கிறதெல்லாம் உனக்கு புரியுதா அப்படின்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. இதை கேட்ட செல்வி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அக்கா என்னக்கா ஓ மாமியார் இப்படியெல்லாம் பேசுகிறாங்க? இதெல்லாம் நான் முன்கூட்டியே சொன்னேன்ல, ஓ மாமியார் வேணும்னே திட்டம் போட்டு தான் இந்த ராதிகாவையும் மயூவையும் அவமானப்படுத்திட்டு இருக்காங்க. உன்னையும் கோபி சாரையும் ஒன்று சேர்க்கணுன்றதுக்காக தான் உன் மாமியார் நிறைய திட்டம் போடுறாங்கன்னு இப்போ உன்கிட்டயே இதை பற்றி பேசிட்டாங்க. நீ என்னக்கா பதில் சொல்ல போற அப்படின்னு கேட்குறாங்க செல்வி. உடனே பாக்கியா ரொம்ப கோவமா ஈஸ்வரி பேசினதெல்லாம் கேட்டுட்டு இருந்துட்டு, அத்தை போதும், இதுக்கு மேலே இந்த பிரச்சனையை பற்றி பேசாதீங்க. உங்கள் பையன் கோபி கூட நான் சேர்றதா? என்னை ஏமாற்றி அவமானப்படுத்தி என்கிட்ட இந்த டிவோர்ஸ் வாங்கிட்டு என் முன்னாடியே ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அது மட்டுமா, நான் இந்த வீட்டில் என் பசங்க கூட சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த வீட்டுக்காக பணத்தை கேட்டு என்னை என்ன பேச்சு பேசினாரு. என் பசங்க முன்னாடி அவ்வளோ அவமானப்படுத்தினாரு. பழனிசாமி சாரும் நானும் பேசுறது ரொம்ப பெரிய தப்புன்னு எல்லாரும் முன்னாடியும் அந்த கேள்வி கேட்டார். அப்போ கூட யாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணலை. நான் உங்கள் பையன் கூட ஒன்று சேரணுமா, ஒன்று சேர்ந்து வாழணுமா? எனக்கு என்னைக்கு உங்கள் பையன் சப்போர்ட் பண்ணதும் இல்லை. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இப்போ என் அருமை பெருமை தெரிஞ்சுக்கிட்டு என் என்னுடைய திறமை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு என்ன பிரயோஜனம் இருக்குது? உங்கள் பையன் திருந்தினாலும் கோபி கூட ஒன்று சேர்ந்து வாழணுன்ற ஆசையும் விருப்பமும் ஏன் அப்படி ஒரு எண்ணமே எனக்கு இல்லவே இல்லை. என் வீட்டுக்காரர் கோபியை விட்டு பிரியவே கூடாதுன்னு எத்தனையோ நாள் கோபியை நினச்சி கோபி அவமானப்படுத்தும் போதும் பொறுமையாக போயிருக்கேன். ஆனால் பழைய பாக்கியா இப்போ இல்லையே.
நான் நல்லா சம்பாதிக்கணும், என் பசங்களுக்காக நான் தலை நிமிர்ந்து வாழணும். என்னைக்கு கோபி என் வாழ்க்கையிலேருந்து போனாரோ அன்னையிலேருந்து தான் நான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கேன். மறுபடியும் அவர் என் வாழ்க்கையில் வந்து அவர் முன்னாடி கை கட்டி நிற்கிறதோ அவமானப்பட்டு நிற்கிறதோ எனக்கு தேவையில்லாத ஒன்று. அது மட்டும் இல்லாமல் ராதிகாவை கல்யாணம் பண்ண கோபி எப்படி என் வீட்டுக்காரராக முடியும்? நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரியே இல்லை. ஏன் வீட்டில் கோபி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கோபி இருக்கிற இடத்துல நான் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். உங்கள் பையன் கோபி மேலே இருக்கிற பாசத்தில் அவர் என்ன பிரச்சனை செஞ்சாலும் பரவாயில்லைன்னு நீங்கள் வேணா ஏற்றுக்கலாம். எனக்கு இப்போ கோபி யாரோ, அவர் செஞ்ச எந்த ஒரு பிரச்சனையவும் நான் மறக்கவும் இல்லை, உங்களுக்காக அதெல்லாம் மன்னிக்கணுன்ற அவசியமும் இல்லை. போதும் அத்தை, குடும்பமாக இருக்கும்போது குடும்பத்தை பற்றின அக்கறை இல்லாத கோபியை மறுபடியும் நான் ஏற்றுக்கிட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவர் இல்லைனா மட்டும்தான் என் வாழ்க்கையில் நான் சந்தோஷமாக இருக்க முடியும். நீங்கள் சொன்ன மாதிரியே கோபி எனக்கு எந்த ஒரு பிரச்சனை செய்யலைனாலும் கோபி தான் என் பசங்களோட அப்பா. அதை பற்றி நான் எதுவும் சொல்லலை. உங்கள் பையன் கோபிக்கிட்ட நீங்கள் உரிமையோட பேசுங்க, அவரை இங்கே தங்க வைங்க. அதே மாதிரி தன்னுடைய பிள்ளைங்களுக்கு கோபி செய்ய வேண்டியது எல்லாத்தையும் செய்யட்டும். ஆனால் எனக்கும் கோபிக்கும் ஒன்றுமே இல்லை, எந்த உரிமையும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அவரை ஏற்றுக்கணுன்ற அவசியமும் இல்லை. என்ன பிரிஞ்சு போன கோபி போனது தான். அவருக்கு நான் உதவி செய்யலாம், ஆனால் என் வாழ்க்கையில் அவரை என்னால் ஏற்றுக்க முடியாது. இப்போ சொல்கிறேன், கோபி இந்த வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் உங்கள் முடிவை சொல்லிட்டீங்க. நீங்களும் கோபியும் இருக்கிற வீட்டில் எனக்கு இருக்க பிடிக்கல. ஏன்னா என்னையும் கோபியவும் ஒன்று சேர்க்கணும்னு நினச்சி தானே ராதிகாவை அவமானப்படுத்தி இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனீங்க. நான் இனி இந்த வீட்டில் இருக்க போகிறதே இல்லை. அதனால் நான் இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன். எனக்குன்னு ரெஸ்டாரண்ட் இருக்குது, எனக்குன்னு தங்க கண்டிப்பாக ஒரு இடமும் இருக்குது. என் பையன் எழிலோட வீட்டுக்கு நான் போகலைனாலும் கண்டிப்பாக தனியாக ஒரு வீடு எடுத்து இருக்க தங்கக்கூடிய எல்லா பண வசதியும் என்கிட்ட இருக்குது, தன்னம்பிக்கையும் என்கிட்ட இருக்குது. நான் தனியாகவே இருந்துக்கிறேன், நான் கிளம்புறேன் அத்தை அப்படின்னு சொல்ல அங்கேருந்த இனியா செழியன், அம்மா என்னம்மா பாட்டி ஏதோ சொல்கிறாங்கன்னு நீங்கள் ஏம்மா இவ்வளோ கோவப்படுறீங்க? என்ன பாட்டி, ஏற்கனவே அப்பா ரொம்ப பிர பிரச்சனையில் இருக்காங்க, அம்மாவும் வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க, என்ன பாட்டி இதெல்லாம் அப்படின்னு கேட்க, இனியா உங்கள் அம்மா நான் சொல்கிறதையே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா, அவள் பேசுறது மட்டும்தான் சரி, நான் செஞ்சது எல்லாமே தப்புன்னு இந்த பாக்கியா நினைக்கிறா. இதில் நான் என்ன சொல்கிறது, என் பையனுக்காக தானே நான் சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்னு மறுபடியும் கோபிக்காகவே ஈஸ்வரி பேசும்போது பாக்கியாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. என் வீட்டில் இருந்துக்கிட்டு என்னை பற்றி பேசுனது மட்டும் இல்லாமல் அந்த கோபிக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க இந்த ஈஸ்வரிக்கு இத்தனை நாள் நான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சது எல்லாமே ரொம்ப பெரிய தப்பாக போச்சு. அத்தை, நான் இனி இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். உங்கள் பையன் கோபிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் பையனுக்கு ஒரு நாள் உங்களை பற்றின உண்மை தெரிய வரும். உங்களால் தான் ராதிகா வீட்டை விட்டு வெளியில் போனாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக உங்களை சும்மா விட மாட்டாரு. அப்போ நான் பேசிக்கிறேன் த அப்படின்னு கிளம்பும்போது அங்கே வந்த இங்கே கோபியும், என்ன பாக்கியா நீ எதுக்கு வீட்டை விட்டு வெளியில் போகணும், என்னால் நீ உன் வீட்டை விட்டு போக வேண்டாம் அப்படின்னு சொல்ல, போதும் கோபி சார், நீங்கள் செஞ்ச வரைக்கும் போதும். நீங்களே இந்த வீட்டுக்கு வராமல் இருந்திருந்தா எனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்காது. உங்கள் அம்மா பேசுகிற பேச்செல்லாம் நான் கேட்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. நீங்கள் ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்கள பற்றி கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாமல் இருக்க போய் தான் என் வீட்டை விட்டு நான் வெளியில் போகிற நிலைமை எனக்கு வந்திருக்கு. நீங்கள் சரியான முடிவு எடுத்திருந்தீங்கன்னா எனக்கு இவ்வளோ உங்கள் அம்மாவால் நான் அவமானப்பட்டிருக்க மாட்டேன், கஷ்டப்பட்டு நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் உங்கள் கூட ஒன்று சேர்ந்து வாழணுமா? உங்கள் அம்மா பேச்செல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் பழைய பாக்கியா இல்லை. ஓ நீங்கள் சொல்கிற எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்குன்னு வருமானம் இருக்குது, எனக்குன்னு ஒரு வேலை இருக்குது. அது மட்டும் இல்லை, என்னை நம்பி தான் நான் இருக்கேன். உங்கள் யாரையும் நம்பி நான் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லவே இல்லை. தெளிவான முடிவெடுக்க வேண்டிய நேரத்தில் முடிவெடுக்காமல் உங்கள் அம்மா பேச்சை கேட்டு பெரிய தப்பு செய்ய போய் தான் இப்போ நீங்கள் ராதிகா கூட வாழ முடியாத ஒரு நிலமையில இருக்கீங்க கோபி. அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் அம்மா உங்கள் பசங்கன்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக என் வீட்டில் இருங்க. நான் எங்கே போகணும் நினைக்கிறேனோ அங்கே போய்க்கிறேன். நான் தனியாக இருந்தால் தான் சந்தோஷமாக இருப்பேன்னு நினைக்கிறேன். இத்தனை நாள் உங்கள் எல்லாரோட சந்தோஷத்துக்காகவும் எவ்வளோ நல்லதெல்லாம் செஞ்சுருக்கேன். அதை பற்றிலாம் உங்கள் அம்மா ஈஸ்வரி கொஞ்சம் கூட யோசிக்காமல் தேவையில்லாத வேலையை செய்கிறாங்க. இனி அவங்களுக்கு துணையாக இருக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை. உங்கள் அம்மாவை நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக ஈஸ்வரியை மட்டும் இல்லாமல் கோபியமும் வெளுத்து வாங்கிட்டு தன்னுடைய சந்தோஷத்துக்காகவும் நிம்மதிக்காகவும் பாக்கியா தன்னுடைய வீட்டிலேருந்து வெளியில் வந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு இனியாவால் தாங்க முடியாமல் ரொம்பவே அழுகுறாங்க. இனியாவது கோபி புரிஞ்சுக்கிட்டு திருந்தி ராதிகா கூட மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்கும். என்ன புரிஞ்சுக்காத இந்த வீட்டில் இனியும் நான் இருக்கவே கூடாது அப்படின்னு பாக்கியா அங்கேருந்து கிளம்பி வெளியில் வந்துடுறாங்க. கோபியோட குடும்பம்னா அது ராதிகாவும் மயுவும் தான். ஆனால் என் அத்தை தேவையில்லாமல் பேசி ராதிகாவோட மனசை வேதனைப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனது மட்டும் இல்லாமல் என்னையும் கோபியவும் ஒன்று சேர்த்து வைக்கணும்னு என்கிட்டயே இப்படி பேசுகிறாங்களே. இத்தனை நாள் என்னை புரிஞ்சிக்காத என் அத்தைக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து செஞ்சிருக்கவே கூடாது. அவரோட பையன் வீட்டுக்கும் அவங்க மருமக ராதிகா வீட்டுக்குமே என் அத்தையை அனுப்பியிருக்கணும். கூடவே வச்சு நல்லபடியாக பார்த்துக்கணும்னு நினச்சி தான் என்னுடைய பெரிய தப்பாக போச்சு. அதனால தான் இப்போ என் வீட்டை விட்டு நான் வெளியில் வர வேண்டிய நிலைமை எனக்கு வந்துருச்சு. என் அத்தையும் கோபியும் என்னைக்கும் திருந்த மாட்டாங்க. அதனால தான் நான் வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டே பாக்கியா தன்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க.